வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கில் இருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இது களை செடி இல்லைங்க, பல நோய்களை களையும் அற்புதமான ஒரு மூலிகை செடி. தட்டம்மை, காய்ச்சல், சளி, பித்த காய்ச்சல், புண்கள், கட்டி, உயர் ரத்த அழுத்தம், புண், வீக்கம், சின்னம்மை ஆகிய சிகிச்சைகளுக்கெல்லாம் இது பயன்படுகிறது. சாலை ஓரங்களில் ரொம்ப சுலபமாக கிடைக்கிற இந்த மூலிகை செடியை வந்து கட்டாயம் நம்ம அதனுடைய பயனை தெரிஞ்சுக்கணும். இது வந்து பல நாடுகளில் இது அலங்கார செடியாக வீட்டில் வளர்க்கப்படுகிறது. இதனுடைய தாயகம்னு பார்த்தா அமெரிக்கா, ஆப்பிரிக்கா நாடாகும். இந்த செடி வெப்பமண்டலத்தை தாயகமாக கொண்டு இருக்குது. நான் இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா பல நாடுகளில் இது பரவி கிடக்கு. இது வந்து கடற்கரை முகப்புகளில், அப்புறம் புல்வெளி, அப்புறம் வன விளிம்புகள், அப்புறம் விவசாய பகுதி, இந்தியாவிலையும் இது பரவி கிடக்கு. இப்போ வந்து இந்தியாவில் வந்து இந்த நார்த் இந்தியா, வட மாநிலத்தில் பார்த்தோம்னா அந்த மேகாலயா அந்த பகுதியிலெல்லாம் வந்து இதை அவங்களுடைய நிலங்களுக்கு வேலியாக இதை வந்து வளர்த்து வேலியாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. பல இடங்களில் வந்து இதை பூச்சிக்கொல்லி ஆக பயன்படுத்துகிறாங்க. பூச்சிகளை விரட்டுவதற்கு பயன்படுகிறது. விவசாய நிலங்களுக்கு மண் உரமாக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது காயில் வந்து நச்சு பொருள் இருக்குது. அதனால் இந்த நச்சுத்தன்மை கொண்ட இந்த காயை வந்து கால்நடைகள், அதாவது பூனையோ நாயோ குதிரையோ இல்லை கால்நடைகளோ இதை சாப்பிட்டுச்சுன்னா கடுமையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பூக்கள், இலைகள் வந்து பாக்டீரியல் எதிர்ப்பு பண்பு கொண்டுள்ளது. பூச்சிக்கொல்லி, அப்புறம் சிறந்த அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அந்த உல உலக அளவில் அறநூறுக்கு மேற்பட்ட வகைகள் பரவி கிடக்கிறது. இலைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற கஷாயம், அதாவது டிகாஷன் வந்து காய்ச்சல், முக்கியமாக பார்த்தோன்னா இன்ஃப்ளூயன்ஸா, அப்புறம் வந்து இருமல், காய்ச்சல் சிகிச்சைக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் மலேரியா சிகிச்சைக்கு கூட இதை பயன்படுத்துகிறாங்க. இது இது மாதிரி பல்வேறு நாடுகளில் இதை இப்படி பல விதங்களில் பயன்படுத்துகிறாங்க. இதன் வேர்களை வந்து வாத நோய், அப்புறம் தோல் வெடிப்பு, மலேரியா சிகிச்சை, அப்புறம் கட்டி, இதுக்கெல்லாம் கூட பயன்படுத்துகிறாங்க. இதன் இலைகளிலிருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. எப்படின்னா நீராவி வடிகட்டுதல் மூலம் எண்ணெய் பிரித்து எடுக்கிறாங்க. இந்த எண்ணெய் பார்ப்பதற்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்துடன் காணப்படுகிறது. இது மருத்துவத்தன்மை நிறைஞ்சிருக்கு. அதாவது தோல் எரிச்சல், தொழுநோய், சிரங்குகளுக்கு சிகிச்சை அளிக்க வெளிப்புற பூச்சாக மட்டும் இது பயன்படுத்தப்படுகிறது. சிறந்த ஒரு கிருமி நாசினி.
ஆங்கிலத்தில் lanta camara என்று அழைக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டில் உண்ணி செடி, உண்ணி முள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்குது. அரிப்பு செடி, ஈடமக்கி, அப்புறம் தேவதாசி செடி, பூச்செடி, சங்கு தேவ முள், கணையா, கட்டு சிந்தா, கொங்கினி, கொண்டான்னு ஏகப்பட்ட பேருங்க. இந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்காவிலேருந்து நம்ம நாட்டுக்கு இந்த செடி கொண்டு வரப்பட்டது. எத்தனை வகையான நிறங்கள், பூக்கள். இதே சொன்னது போல் இது நச்சுத்தன்மை இருக்கிறதுனால மனிதர்களாகட்டும் மிருகங்களாகட்டும் அதிக அளவு எடுத்துக்கிட்டாவே இழக்க நேரிடும் அபாயம் உள்ளது. நல்ல பைட்டோகெமிக்கல்ஸ், ஆல்கலாய்டுகள், அப்புறம் ஃப்ளாவனாய்டுகள், ஆந்தோசயனின், டெர்பனாய்டுகள், அப்புறம் சபோனின், கிளைக்கோசைடுகள், குயினான், ஸ்டீராய்டுகள், கார்போஹைட்ரேட்டுகள், டேனின், அப்புறம் வந்து இதில் வந்து vitamin A, vitamin C, vitamin E கூட இதில் இருக்குது. ஆயுர்வேத மருத்துவத்தில் கூட இந்த மூலிகையை பல நோய்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இலை, வேர், பூ எல்லா கஷாயமே வெளிப்புற உபயோகமாக தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ வந்து புற்றுநோய் கட்டி, அப்புறம் வந்து அப்புறம் இந்த தொற்று நோயின்னு எடுத்துக்கிட்டால் மலேரியா, சின்னம்மை, தட்டம்மை, அது அப்புறம் வலி, காய்ச்சல், அப்புறம் தோலில் ஏற்படுகின்ற அந்த தோல் அழற்சி, அரிப்பு, சுவாச பிரச்சனையில் ஏற்படுகின்ற அந்த சுவா ஆஸ்துமா, இன்ஃப்ளூயன்ஸா, என்ன ஒரு சுவாச கோளாறு நோயாக இருந்தாலும் இந்த இலையை க கஷாயம் அல்லது டிகாஷன் மாதிரி போட்டு அதை வெளிப்புற உபயோகமாக, அதாவது தோல் நோய்களுக்கெல்லாம் அதை மேலே அப்படியே தடவி, அப்புறம் அந்த சுவாச பிரச்சனைகளுக்கெல்லாம் இதை வந்து வேகு காட்டி நிறைய நோய்களுக்கு சிகிச்சை முறையில் இதை பயன்படுத்துகிறார்கள். பல்வேறு நாடுகளில் இந்த இலை கஷாயத்தை இந்த மாதிரி பலவித நோய்களுக்கு பயன்படுத்தி நோயை செய்து கொள்கிறார்கள். காய் நச்சுத்தன்மை கொண்டது. இது பார்த்திங்கன்னா நாய் உடலில் இருக்கும் உண்ணி போல் பார்ப்பதற்கு இந்த பழம் இருப்பதனால இதுக்கு உண்ணி பழம்னே பேர். பள்ளி பருவத்தில் தோழிகளோடு நாங்கள் விளையாடும் போது இந்த உண்ணி பழத்தை நல்லா கனிந்த அந்த கருப்பாக இருக்கிற அந்த பழத்தை எடுத்து நாங்கள் விளையாடும் போது விளையாட்டாக அதை சாப்பிட்ருக்கிற அனுபவம் இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி உங்களுடைய பள்ளி பருவத்தில் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இலை வந்து ஒரு நல்ல கொசு விரட்டி, அது மட்டும் இல்லை ஒரு பூச்சிக்கொல்லியாகவும் அது செயற்படுது. ஊர் பக்கத்தில் இந்த இலையை பறித்து அரைச்சி அதை அப்படியே எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல அப்படியே தடவி விடுவாங்க. அரிப்பு, தோல் நோய், கட்டி இதுக்கெல்லாமே கூட இதை இந்த இலையுடைய கஷாயத்தை, அதாவது டிகாஷன் மாதிரி கொதிக்க வச்சு அதை அதை ரணங்களை எல்லாம் கழுவுவாங்க. ஸோ இந்த மாதிரி வெளிப்புற பூச்சுக்கு நிறைய நாட்டு வைத்தியத்தில் பயன்படுத்துகிறாங்க. நோய்களை தீர்ப்பதற்கு இது சிகிச்சை அளித்தாலும் இந்த இலை பூ எல்லாமே வந்து நச்சுத்தன்மை நிறைஞ்சு இருக்கிறதுனால இதை வந்து மிகவும் ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும். அதாவது அளவுக்கு அதிகமாக இந்த இலைகளை மிருகங்களாகட்டும் மனிதர்களாகட்டும் எடுத்துக்கொண்டாலே அந்த நச்சுக்கு ஆபத்தை விளைவிக்குமாம். நம்ம குழந்தைகளையும் நம்முடைய விலங்குகளையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதை பார்த்துக்கணும். இது அழகுக்காக வீட்டில் வளர்த்தாலும் அதை கொஞ்சம் கவனமாக நாம் இருக்கணும். இதில் படைக்கப்பட்ட எல்லா பொருளுமே நன்மை தீமை நிறைஞ்சிருக்கு. இதில் பல மருத்துவ பயன் இருந்தாலும் நச்சுத்தன்மை நிறைஞ்சிருக்கிறதுனால இதை நாம் வந்து வெகு ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலான kitcha's framing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.